நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கணவரை பிரிந்த எதிர்நீச்சல் சீரியல் நடிகை மோசமான வாழ்க்கை, பிடிக்காத உறவு, அதனால் விவாகரத்து. நடிகை கரிப்பிரியா. எதிர்நீச்சல் சீரியல் சன் தொலைக்காட்சியில் மிகவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் தொடர்களில் ஒன்று. இதில் ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி மற்றும் ஜனனி என்ற நான்கு பெண்களை மையமாக கொண்டு கதைக்களம் சென்று கொண்டிருக்கிறது. இப்போது கதையில் குணசேகரன் தரிசினுக்கு திருமணம் செய்து வைப்பேன் என பிடிவாதமாக இருக்க, ஈஸ்வரி இது நடக்காது என சபதம் போடுகிறார். அடுத்தடுத்து கதைக்களம் குணசேகரனுக்கு ஆதரவாகவே செல்ல மக்கள் கொஞ்சம் தொடர் மீது வெறுப்பை காட்டி வருகிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். இந்த தொடரில் நந்தினி கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை கரிப்பிரியா. பிரபல சீரியல் நடிகர் விக்னேஷ் குமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ள நிலையில் திடீரென்று விவாகரத்து பெற்று பிரிந்தார். அனைவருக்கும் வெறும் மோசமான வாழ்க்கை, பிடிக்காத உறவு என அமையும். அதை தாண்டித்தான் வந்ததாக வேண்டும். இனிமேல் இனிமேலும் வெறும் யாருக்கு தெரியும், அதை நாம் கடந்து நகர்ந்து செல்ல வேண்டும். மிகுந்த மனதைரியத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்று சூசகமாக தனது விவாகரத்து பிரச்சினை குறித்து பேசியுள்ளார்.